கடந்த வீடியோவில் விஜய் அரசியல் முன்னெடுப்பு வந்து அதிரடியாக செய்ய வேண்டும் அப்படின்னு பேசியிருந்தேன். குறிப்பாக என்னன்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் ரொம்ப தொலைவில் இல்லை, இது வந்துச்சு, நெருங்கி வந்துடுச்சு. இது கோட் படமாக அவர் நடித்து முடிச்சிட்டாரு. அடுத்து தளபதி 69 அந்த படத்திற்கான வேலையெல்லாம் ஷூட்டிங் கிளம்பிட போகிறாங்க. 2025 ஏப்ரல் 14 தளபதி 69 படத்தினுடைய ரிலீஸ் டேட்டாக இருக்கும். அதன் பிறகு அவர் முழு நேர அரசியல்வாதியாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக ஆகப்போகிறார் அப்படின்னு சொல்லியாச்சு. திரும்ப சொல்றது என்னன்னா, இந்த தண்ணீர் பந்தல் திறக்கிறது, மோர் பந்தல் அமைக்கிறது, பாடப்புத்தகங்கள் கொடுக்கறது, இதையெல்லாம் தாண்டி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அரசியல் அறிக்கை அல்லது அரசியல் ஆர்ப்பாட்டம் அல்லது அரசியல் மாநாடு விஜய் நடத்தினால் மட்டும்தான் அத்தனை பேருடைய கவனம் விஜய் முன்பு திரும்பும் என்பதை கடந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ சொல்லி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினத்தில் கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் வேறொரு கட்சியிலிருந்து விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியில இணைஞ்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? வந்து 500 பேர் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு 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 கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு மாற்று கட்சிக்கு வருவது எப்ப நடக்குன்னா, இந்த தேர்தல் சமயத்தில் தான் அது அதிகப்படியா நடக்கும். நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பாத்தீங்கன்னா டிஎம்கேலேருந்து ஏடிஎம்கே, ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கே, காங்கிரஸ், பாமக, விடுதலை சிறுத்தைகள், இப்படி நிறைய சொல்லலாம். அங்கங்கங்க வந்து ஒரு துண்டை போட்டு அவர்களை வரவேற்பார்கள். அதுல வந்து ஒரு ஆதாயம் இருக்கும். அது பின்னணியில் பல கருத்துக்கள்லாம் இருக்குது வந்து. சரி, ஓகே. இப்போ அந்த நாகப்பட்டினத்தில் மீனவர் அணி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் தான் வந்து அங்க செல்வாக்கு மிக்கவர். அவருடைய தலைமையில் தான் பல்வேறு கட்சிகளிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியில் இணைந்துள்ளார்கள் டிவிகேல. இது அப்படியே பின்னாடி ஒரு பிளாஷ்பேக் சம்பவமா இது அப்படியே நாகப்பட்டினத்துக்கு கொண்டு போவோம். வந்து நிறைய பேருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் வந்து தெரியாதவங்களுக்காக மறுபடியும் சொல்றதுக்கு என்னன்னா, இந்த நாகப்பட்டினம் அப்படின்ற ஒரு விஷயம் விஜய்க்கு வந்து ஒரு சென்டிமெண்டா, அல்லது அங்குதான் அவருடைய மாநாடு தொடங்க போகிறதா? இப்போ பாருங்க, அந்த வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தவுடன் இல்லை அறிவித்தவுடன் நாகப்பட்டினத்தில் தான் அவருக்கான ஒரு பெரும் செல்வாக்கு இங்க வந்து தொடங்கி இருக்கிறது. வேலாயுதம் படத்தினுடைய படப்பிடிப்பு பொள்ளாச்சியில் நடந்துட்டு இருக்கும்பொழுது ஒரு உணவு இடைவேளையில், அதாவது வந்து லஞ்ச் பிரேக்ல அவர் வந்து நாகப்பட்டினத்தில் உள்ள தன்னுடைய அப்ப விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த அந்த நிர்வாகிகளுக்கு ஃபோன் பண்ணி இமீடியட்டா இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரு கூட்டத்துக்கு கொண்டு ஏற்பாடு பண்ணுங்க, அதில் நான் கலந்துக்கிறேன்னு. அவங்களுக்கு பெரிய ஆச்சரியமாகி போச்சு. சார் உண்மைதான் சொல்றீங்களா, நீங்க விஜய் தானா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. நான் விஜய் தாங்க பேசுறேன். நான் பொள்ளாச்சியில் வந்து வேலாயுதம் படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கேன். இமீடியட்டா ஒரு கூட்டத்துக்கு நீங்க ரெடி பண்ணுங்க, அந்த கூட்டத்தில் நான் பேச போறேன் அப்படின்னு. அது அப்படியே அந்த வட்டாரத்தில் விஜய் மக்கள் இயக்கத்தில் விஜய் ரசிகர்கள் ஒரு காட்டு தீ மாதிரி பரவ ஆரம்பிச்சிச்சு வந்து. இருந்தாலும் அவங்களுக்கு இன்னொரு முறை ஒரு டவுட் இருந்ததுனால அந்த சமயத்தில் இருந்த சில பொறுப்பாளர்களிடம்லாம் அவர் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து உண்மையில விஜய் தானா, வேற யாராவது வந்து ஃப்ராங்க் பண்றாங்களா அப்படின்னு. டக்குன்னு என்ன பண்ணாருன்னா, ஒரு ஒரு 12 மணி வாக்கில் சொன்ன ஒருத்தர் வந்து 3 மணி வாக்கில் வீடியோ காலில் போயிருக்கார் விஜய். வீடியோ காலில் போய் அவங்களுக்கு, ஏன்னா இன்னும் அவங்க நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதுனால பார்த்த பிறகு அவங்களுக்கு படு உற்சாகமாகி போச்சான். சரி நீங்கள் வாங்க தளபதி, உங்களுக்கு வந்து நாங்கள் கொண்டாடுற மாதிரியான ஒரு ஒரு ஸ்டேஜை வந்து நாங்கள் போட்டு அமலுக்கு படுத்திடுறோம் அப்படின்போது விஜய் சொன்னது என்னன்னா, நீங்கள் பிரம்மாண்டமான ஸ்டேஜ், அப்புறம் வந்து அந்த அலங்காரம், அப்புறம் வந்து வழிநெடுக்கும் வந்து டியூப் லைட்டு, மின் விளக்குகள், இதெல்லாம் எதுவுமே வேணாம். ஒரு நின்று நான் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு சாதாரண ஒரு ஸ்டேஜ் இருந்தால் போதும். மற்றபடி எங்கேயும் வெளியே இதெல்லாம் சொல்ல வேணாம், உங்கள் வட்டாரத்துக்குள்ளே மட்டும் இதை வந்து நீங்கள் தகவலாக சொல்லிடுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கர உற்சாகமாகி எல்லாத்தையும் அவர் விஜய் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் எதுவும் ரெடி பண்ண முடியாது இல்லைங்களா. இந்த பெரிய பந்தல், அப்புறம் வந்து வரிசையாக சீரியல் செட்டு நினச்சிருந்தா அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. விஜயோட உத்தரவு என்னன்னா அது வேணாம் அப்படின்ட்டு. சரி, இப்போ பொள்ளாச்சிலேருந்து நாகப்பட்டினத்துக்கு இவர் வந்து சேர்ந்துருவாரான்னு ஒரு பெரிய டவுட்டு அவங்களுக்கு வந்து. அது ஃப்ளைட்டில் வர போகிறாரா அல்லது காரில் வர போகிறாரா, ஃப்ளைட்டில் வந்து அவர் திருச்சியில் இறங்க போகிறாரா, கோயம்புத்தூரில் பொள்ளாச்சிலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்து வர போகிறாரான்னு இவங்களுக்கு ஒரு பெரிய இது இருக்குது. இந்த மீட்டிங் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. இது சரியாக ஆர்கனைஸ் பண்ணிடுவோமா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன குழப்பம் இருந்த நேரத்தில் சரி இது பண்ணிடுவோம் சொல்லியாச்சு அப்படின்னு. அதே சமயம் அங்குள்ள மீடியாக்களுக்கு இது பெரிய அளவில் தகவல் போகக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. வந்து மீடியாக்களுக்கு தகவல் சொல்ல கரெக்ட் ஓகே அப்படின்ட்டு வேலாயுதம் படப்பிடிப்பு ஒரு 6 மணிக்கு முடிய வேண்டியதை வந்து ஒரு 4:30 மணிக்கு மோகன் ராஜா கிட்ட போயிட்டு அவர் கேட்குறாரு விஜய் வந்து, சார் ஒரு 4:30 மணிக்கு முடிச்சுக்கலாமா அப்படின்றாரு. நான் சொன்னேன் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னா ஓகே சார் முடிச்சுக்கலான்ட்டு நான் போய் நாகப்பட்டினம் போயிட்டு மெட்ராஸ் போயிட்டு மெட்ராஸ்லேருந்து மறுநாள் நான் வந்து படப்பிடிப்பு கலந்துக்கணும்னு தாராளமாக சார் ஒரு பெரிய ஹீரோ சொன்ன பிறகு அப்புறம் என்ன மறுப்பேது. அவர் வந்து கேட்குறாரு, அவர் நினச்சா வந்து பேக்கப் பண்ணுங்கன்னே சொல்லலாம். ஓகே ரெடி ஆயிடுச்சு. 4:30 மணிக்கு ஆன் ரோடாக வண்டி எடுக்கிறாப்புல பொள்ளாச்சிலேருந்து வண்டி பறக்குது. இதுக்கிடையில் வந்து நாகப்பட்டினம் நிர்வாகிகள் கிட்ட அப்போ இருந்த விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய நிர்வாகிகிட்டலாம் அப்டேட் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. வந்து எப்படி எல்லாம் கரெக்டாக இருக்குதா, சரியாக இருக்குதா, நான் வந்து இதை தாண்டிட்டேன், அங்கே இதுவாக இருந்திருக்கணும்னு இவங்களுக்கு பயங்கர உற்சாகமாகி ஒரு வழியாக 10, 10:15 மணிக்கு வந்து சேர்ந்தாச்சு. சேர்ந்தவொடனே ஒட்டுமொத்த கூட்டமும் வந்து அது எதிர்பார்க்காத ஒரு கூட்டமாக இருந்து அந்த நேரத்தில் அவர் ஸ்டேஜ் ஏறி அவர் பேசின ஸ்பீச் தான். ஏன்னா மீடியாக்கள் எனக்கு தெரிஞ்ச அப்போ கூப்பிடல, நீங்கள் போயிட்டு சோசியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா யாரோ செல்போனில் எடுத்த சில வீடியோக்கள் தான் விஜய் பேசுறது இருக்கும். மற்றபடி வந்து அதன் பிறகு செய்தித்தாளில் வந்தது அந்த செல்போனில் எடுத்த வீடியோக்களுடைய ஸ்பீச்சை வச்சு மறுநாள் வந்து முன்னணி நாளிதழ்களில், ஆங்கில பேப்பர்களில், அப்புறமா அது வார இதழ்கள்லாம் வந்து செய்தியாக மாறுச்சு. என்னன்னா அந்த நேரத்தில் தொடர்ச்சியாக மீனவர்கள் மீது இலங்கை இராணுவம் வந்து துப்பாக்கி சூடு நடத்திக்கிட்டு இருந்தது. அந்த துப்பாக்கி சூட்டில் பல மீனவர்கள் இறந்து போனாங்க. அதே சமயம் மத்திய அரசு வந்து அவர் வந்து இந்திய மீனவர்கள் சொல்லாம தமிழக மீனவர்கள் தமிழக மீனவர்கள் சொன்னது அது பெரிய பெரிய சர்ச்சையாயிடுச்சு. அந்த மீனவர்களுக்கு ஆதரவாக பல அரசியல் கட்சிகள் வந்து குரல் கொடுத்தாங்க. ஏன் இந்திய மீனவர்கள் சொல்ல மாட்டேன்றீங்க, தமிழக மீனவர்கள் சொல்றீங்க, மீனவர்கள்லாம் உங்களுக்கு அவ்வளோ இதுவாகி போச்சா, கடல் தாண்டி வந்து அவங்க வந்து மீன் பிடிச்சாங்கன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, இந்த மீன் வலையை எடுத்துக்கிறது, படகை சேதப்படுத்துறது, இப்போ அங்கொன்று இங்கொன்னா நடந்துக்கிட்டு அந்த சமயத்தில் பயங்கர உக்கிரமாக நடந்து கொண்டு இருந்த வேலை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் இந்தியா இலங்கை மேட்ச் நடந்துகிட்டு இருக்கோம். இலங்கை தோத்துடுச்சுன்னு வச்சுங்க, அப்போ மீனவர்கள் மீது கண்ணாமண்ணான்னு தாக்குதல்லாம் நடத்துவாங்க. வந்து உண்மையாக வந்து சர மாதிரியான துப்பாக்கி சூடுலாம் நடக்கும். ஒரு படத்தோட சீனா படம் பேர்ல தெரியல எனக்கு, வந்து சீனா வச்சிருந்தாங்க வந்து இன்னைக்கு மேட்ச் நடக்குது, நம்ம வந்து கடலுக்குள்ள இறங்க வேணாம் அப்படின்னுவாங்க. வந்து என்னன்னா ஒருவேளை இலங்கை தோத்துடுச்சுன்னா அந்த கோவத்தை பூரா வந்து இலங்கை கப்பற்படை நம்ம மேலே காட்டணும். அந்த நேரத்தில் பெரிய பரபரப்பாக இருந்த சமயத்தில் தான் விஜய் மைக்கை பிடிச்சி அவ்வளோ ஆக்ரோஷமான பேச்சை யாரும் கேட்டே இருக்க முடியாது. ஒவ்வொரு மீனவனும் என்னுடைய நண்பன். நான் வந்து மீனவ நண்பன் படம் பார்த்து தான், படகோட்டி பார்த்து தான் நான் வளர்ந்தவன். அதனால வந்து தரைமேல் பிறக்க வைத்தான், தண்ணீரில் மிதக்க வைத்தான், அந்த பாடல் நான் எப்பெல்லாம் இதுவாக இருக்குமோ அதை கேட்டுக்கிட்டு இருப்பேன். இனி ஒரு மீனவன் மீது ஒரு துப்பாக்கி குண்டு பாய்ந்தால் நடக்கிறதே வேற, இறங்கி நாங்கள் வந்து போராடுவோம், இலங்கையை நோக்கி அத்தனை பேர் நாங்கள் புறப்பட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு பெரும் எச்சரிக்கை ஒன்று போல்டா கொடுத்தாரு. இது விஜய் தானா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அங்கிருந்த மீனவர்கள், பொதுமக்கள், விஜயோட ரசிகர்கள் அத்தனை பேரும் வந்து கைத்தட்டி ஆறாவரம் பண்ணிட்டாங்க, விசில் அடிச்சிட்டாங்க. கடைசியா சொன்னது என்னன்னா, நண்பா நண்பி, நீங்கள்லாம் வந்து நாளைக்கு காலையில எல்லாரும் உங்க ஊருக்கு அருகே உள்ள போஸ்ட் ஆஃபீஸுக்கு போங்க. போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உங்க கண்டனத்தை அந்த போஸ்ட் கார்டில் எழுதி பிரதமருக்கும் முதல்வருக்கும் நீங்க வந்து அனுப்புங்க. எத்தனை போஸ்ட் கார்டு வேணாலும் அனுப்புங்க. அதனால வந்து போஸ்ட் கார்டு அனுப்புறதுனால வந்து நமக்கு உடனே அவங்க வந்து நிறுத்திட போறாங்க, அதெல்லாம் கிடையாது. நம்முடைய எதிர்ப்பை ஏதாவது வகையில் காட்டியாகணும். இதற்கு அவர்கள் ஏதாவது ஒரு நடவடிக்கை இல்லைன்னா மசியல அப்படின்னா நம்முடைய போராட்டத்தை முன்னெடுப்போம்னு சொன்ன அந்த ஸ்பீச் தான் வந்து அப்பவே வந்து விஜய் அரசியலுக்குள் வரப்போகிறார், இப்படி டேரிங்கா பேசுறாரு, இவர் தொடர்ந்து படம் நடிக்க முடியுமா, ஐடி ரைடு வருவாங்க, அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்களா, அதெல்லாம் கூட அப்புறமா நடந்தது வந்து. அதை தாண்டி விஜய் ஒவ்வொரு படத்துலையும் வந்து அவருடைய படங்கள்ல அரசியல் வசனங்கள், அரசுக்கு எதிரான இல்ல அரசுக்கு எதிரான கிடையாது, மக்களுக்கு எதிரான சில விஷயங்களை வந்து படங்கள்ல வந்து வசனமா வச்சிருந்து அதற்கான பின்விளைவுகள்லாம் வந்து நிறைய சந்திச்சாரு. அதை பத்திலாம் கவலையே படல.
அப்போ அந்த நாகப்பட்டினத்தில் பார்த்த அந்த பழைய விஜயை ஏன் இப்போ அரசியல் தலைவராக மாறின பிறகு பார்க்க முடியல அப்படின்ட்டு தான் வந்து பொதுவான கருத்து. இப்போ பாருங்க, நாம கூட சொல்லியிருந்தோம் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஆயிட்டீங்க, உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது வந்து அடுத்த கட்ட அறிக்கை என்பது ஒரு அதிரடியான அறிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, அவ்வளோ பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒன்றை எடுத்து ஸ்ட்ராங்கா விஜய் பேசினாரு, இல்லை விஜய் வந்து ஒரு காணொலி அனுப்புனாரு, இல்லை களத்தில் இறங்கினாரு அப்படின்னா அது பெரிய விதமாக மாறும் அப்படின்ட்டு நம்முடைய கருத்து. இப்போ நாகப்பட்டினத்துல ஒரு 500 பேர் வந்து டிவிகேல இணைஞ்சிருக்காங்கன்றது வந்து ஏறக்குறைய அது பெரிய விஷயமா மற்ற அரசியல் கட்சிகள், பெரும் கட்சிகள் சொல்லக்கூடிய அந்த கட்சிகள் அதெல்லாம் வந்து அதை தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம், இதே அவ்வளோ காலம் அப்படின்ட்டு வெளியே காட்டிக்கிட்டாலும் உள்ளுக்குள் ஒரு பயம் இருக்கும். ஏன்னா யார் எந்த நேரத்தில் எப்படி விஸ்வரூபம் எடுப்பார்கள் என்பது தெரியவே தெரியாது. இது வந்து இயற்கையும் இறைவனும் தந்த ஒரு பெரும் கொடை. வந்து நீங்க யாரையுமே அசாதாரணமா நினைக்கவே கூடாதுங்க. வந்து வேற விதமா அவங்க வந்து மாறி வேற ஒரு ரூபத்தில் வந்து நிற்பாங்க. அதுதான் விஜய்க்கும். இப்ப சொன்ன மாதிரி வந்து ஒரு கட்சியினுடைய பேர் தான் அறிவிக்கப்பட்டிருக்கு, அதனுடைய கொள்கை என்ன, அதனுடைய மாநாடு என்ன, அதனுடைய இது என்ன, மொத்தமே தெரியல. விஜயே வந்து ஒரு பொதுவான ஒரு சின்ன கூட்டத்தோடு கலந்துக்கல. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நாகப்பட்டினத்துல இப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கிறதுனால விஜய் இப்பொழுதாவது தன்னுடைய நடிகர் என்கின்ற அந்த பாணியிலிருந்து மாறி ஒரு முழு நேர அரசியல் தலைவராக, ஒரு மக்கள் மனதில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு மக்கள் நாயகனாக அவர் வந்து களமிறங்க வேண்டும் என்பதுதான் விஜய் ரசிகர்கள் அவருடைய கட்சியினுடைய சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.